சிம்மராசி நேயர்களை, உங்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு? சிம்மராசி பொறுத்தளவுக்கு பத்து படி ஏறுனா ஒம்பது படி சறுக்குதுங்க. ஆனால் நிறையா சிக்கல்கள், சில நேரத்தில் மனக்குழப்பங்கள் எல்லாமே இருக்க தான் இருக்குது. சிம்மராசி பொறுத்தளவுக்கு மனசில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி சில நேரத்தில் இல்லை. நான் சொல்கிறது பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி மாறும். என்னடா சாமி இப்படி சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. ஆனால் சில பேருக்கு இதுதான் உண்மை. ஏன்னா தேவையில்லை, செஞ்சும் கெட்ட பேர் வாங்குற ஒரே ராசி சிம்ம ராசி தான். செஞ்சும் கெட்ட பேர் தான். என்னத்தை நீங்கள் செஞ்சுக்க போனீங்க, இதை நாங்கள் செய்ய மாட்டோமா அப்படின்னு பேசுவாங்க. ஏன் செய்ய வேண்டியதானே? அவங்க செய்கிறாங்கல்ல, அவங்க செய்கிறாங்கல்ல, உன்னால் செய்ய முடியல, அவங்க செய்கிறாங்க. செய்கிறவங்களையும் நீ குத்தம் சொன்னால் என்ன அர்த்தம்? அதுதான் இப்போ போய்கிட்டு இருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன். அதனால் அடுத்த விஷயம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது வேலை அப்படின்னு எடுத்தோம்னா உத்தியோகத்தில் நன்மை இருக்கும். சக ஊழியர்களை உங்கள் கூட வேலை செய்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் ஒத்துப்போங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா தாமதம் ஏற்படும், உத்தியோகம் மாறுறதுல தாமதம் ஏற்படும், ப்ரமோஷன்ஸ் வர்றதுல தாமதம் ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். என்னடா இது வேலைக்கு போகிறோம் வரோம், போய் தானே ஆகணும், வேறு வழி இல்லையே, வேலைக்கு போகிறோமே வரோமேலாம் யோசிக்க முடியாது. கஷ்டமாக இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. கஷ்டமாக இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்குது ஒன்று. அடுத்ததாக உங்களுடைய குடும்பம் அப்படின்னு எடுத்தோன்னா அண்ணன் தம்பி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, த அக்கா தங்கைகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அந்த உறவு முறையில் நிறைய சண்டை சச்சரவுகள், சின்ன சின்ன சிக்கல்கள், மன வருத்தங்கள், ஒத்துமை இல்லாமல் இருக்கிறது, நீ போடா நீ வாடி இப்படி ஏதாவது பேசுறது, சண்டை போடுறது, ஒரு மனம் ஒத்து இல்லாமல் இருக்கிறனால வீணாக பெரியவங்களுக்கு வந்து மன வருத்தங்கள். அதெல்லாம் அம்மா அப்பாவுக்கு மன வருத்தம். என்ன போங்க இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி கிழக்கு ஒன்று மேற்கு ஒன்று இருந்தால் எப்படி தாங்க போகிறது, இவன் சொல்கிறது அவனும் கேட்க மாட்டேங்கிறான், இவனும் கேட்க மாட்டேங்கிறான், எப்படி தாங்க நம்ம பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு மன வருத்தங்கள் அதிகமாக சில நேரத்தில் இருக்குது. சில பேருக்கு லவ் சக்ஸஸாக இருக்கும். சில பேருக்கு திருமண வாழ்க்கை நல்ல யோகமாக அமோகமாக இருக்கிற திருமணம், மறுமணம், இரண்டாவது திருமணம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் அப்படின்னு எடுத்தோம்னா நியூ பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. புதிய கிளைகள் ஏதாவது திறக்கணும், அடுத்த நெக்ஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு சொன்னால் தாராளமாக உங்கள் ராசிக்கு செய்யலாம். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொத்து அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சில மாற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்து வாங்குறதுல சில மாற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்து கிடைக்கும், அது மாற்றங்கள் இருக்கிறதுக்கான இருக்குது. அதே போல் வந்து வழக்குகள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பெரிய வழக்கில் நிபுணர் ஆலோசனை தேவை. ஒரு வழக்கு ஒன்று, பெரிய வழக்கு ஒன்று இருக்குது, ஒரு ஒரு சட்ட சிக்கல்கள் இருக்குது, ஒரு சில விஷயங்கள் இருக்குன்னு சொன்னால் சிறந்த ஒரு நிபுணர் தேவை. நம்ம அட்வொகேட்ஸில் சிறந்த நிபுணர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. அதே போல் மாறும் படிப்பு, அதாவது மாணவ மாணவிகளுக்கு படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. படிச்சுட்டே இருப்பாங்க, திடீர்னு படிப்பில் லோ ஆகிடுவாங்க, அது மாறக்கூடிய சூழ்நிலை வரும். படிப்பில் கொஞ்சம் இன்னும் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அன்னதானம் செய்வது சிறப்பு. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் எவ்வளோக்குள்ள அன்னதானம் செய்கிறீங்களோ கர்மா ராசி பலன் உங்களுக்கு அவ்வளோக்குள்ள ரொம்ப நல்லா இருக்கும். ஒன்று, எலும்பு முதுகு வலி இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது வேறு, பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதுங்கிறது வேறு. ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது இங்கே நார்மலாக நீங்கள் எல்லா கோவில்களையும் நீங்கள் போய் செய்யலாம். கொஞ்சம் சிறப்பாக செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நெய் தீபம் ஏற்றுங்க. அதே போல் துளசி மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. ஓம் சூர்யாய நமஹா, ஓம் சூர்யாய நமஹான்னு சொல்லுங்கள். ஓம் உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். சிவ வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண்கள் எட்டு. அதிர்ஷ்டமான கடவுள் சிவபெருமான். ஏன் சிவபெருமான்னு சிம்மராசி பொறுத்தளவுக்கு ஆகஸ்ட் மாதத்தில், அதாவது சில இந்த சிவபுராணத்தில் சொல்கிறாங்க, அவனருளாலே அவன் தாள் வணங்கி, சுவாமியுடைய அனுகிரகம் இருந்தால்தான் அந்த சுவாமியுடைய யோகமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் களத்தில் புகழ். நெகட்டிவான விஷயம் முதலீடு தவறான வழியில் செல்லலாம். உங்களுடைய முதலீடு தவறான வழியில் செல்லலாம். ஸோ கவனத்தோடு இருக்கணும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோட மிகுந்த ஒரு கவனத்தோட செயல்பாடு பண்ணுங்க. கடன் சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருங்க. என்ன அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்பு, கடன் சம்பந்தமான கேஸ் பதிவு பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் வரும். சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். ஷோ ஷேர் மார்க்கெட் சம்பந்தமானது பங்கு வர்த்தகங்கள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சிறு குறு தொழில்கள் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு கோபப்படாமல் நிதானித்து குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். கோவப்படாதீங்க. கோவப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. உங்கள் வேலையில் நீங்கள் கவனமாக இருங்க. அலைச்சல் அதிகமாக இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும், சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் வேலை செய்ய மாட்டாங்க. தேவையில்லாமல் கெட்ட பேர் உண்டு பண்ணுவாங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் நிறைய சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், விசா ப்ராப்ளம்லாம் இருக்குது, சில சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனத்தோட எதுவுமே கொஞ்சம் யோசித்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்களுக்கான சில விஷயங்கள் மாறும். ஏன்னா சில பேருக்கு அப்படியே பழிக்கும், சில பேருக்கு பழிக்காது. சாமி இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எத்தனை எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, அது சில பேருக்கு அது செட் ஆகும். இது வந்து பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அது மாறுதலுக்கான விஷயங்கள். இப்போது ஒவ்வொரு கிரக கட்டங்களும் நமக்கு தெரியும். இப்போ மேஷ ராசியில் ஏதாவது கட்டங்கள் இருக்கா, ரிஷப ராசியில் ஏதாவது இருக்கா, இப்போ மிதுன ராசிக்குன்னு என்னென்ன கிரகங்கள் இருக்குது, கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது, சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்ற நாங்கள் அந்த கிரகத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம். எந்த கிரக பார்வைகள்லாம் எப்படி இருக்குது. இப்போ கும்பத்தில் எடுத்தோம்னா சனி ராகு, சனி வக்கரமாக இருக்குது. ஸோ இப்படி இந்த கிரகங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும், இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் சரியாக இருக்கும், இவங்களுக்கு இது நல்லா இருக்குது, நன்னா இல்லை, சிறப்பாக இருக்குது, இல்லை, படிப்பு, விபத்து, வாகன விபத்து, இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கும், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்யும்போது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறும், சில பேருக்கு அது அப்படியே இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, சார் நான் ஜாதகம் பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க விரும்புகிறேன், எனக்கு நேரம் தெரியாது, நான் பிறந்த நேரம் எனக்கு தெரியாது, நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க நான் விரும்புகிறேன், ஒரு நியூமராலஜி பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு ராசி கற்கள் என்னென்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், என்னுடைய கைரேகை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு கல்யாண பொருத்தை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், சார்கிட்ட சுவாமிகிட்ட நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், ஸோ எனக்கான ஒரு விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் பண செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கேன்சர்னால கஷ்டப்படுறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். கொடுத்த பணம் வரல, கடன் அதிகமாக, கடன் கழுத்து வரைக்கும் எனக்கு கடன் இருக்குது, என்னால் அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமோன்ற அளவுக்கு எனக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கான கேள்விகளை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில், என்னென்ன கேட்கணும் சுவாமி கிட்ட. அதுபடி உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது, சார் நான் இந்த கேள்வி கேட்கணும், இது கேட்கணும், இது, அப்போ உங்களுக்கு எல்லா விளக்கமும் அவங்க கொடுப்பாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.